ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரா. Welcome to cook with shiya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா Bisibella bath எப்படி செய்யறதுனாங்க பார்க்க போகிறோம். ஒரு சில ஊர் சைடு வந்து இதை வந்து சாம்பார் சாதம்னு சொல்லுவாங்க, ஒரு சில ஊர் சைடு பிசிபிலாபாத்னு சொல்லுவாங்க. இதை ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிசிபிலாபாத்துக்கு ஃபர்ஸ்ட் அரிசி ஊற வச்சுக்கலாங்க. ஒரு டம்ளர் அரிசி, சாப்பாட்டு அரிசியே தான். ஒரு அரை டம்ளரு துவரம் பருப்பு, இதுவே கரெக்டாக இருக்குங்க. இதோட இன்னும் கம்மியாக போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் வராது. ஒரு டம்ளர் அரிசினா அரை டம்ளர் பருப்பு போட்டுக்கோங்க, துவரம் பருப்பு. இப்போ இதை வந்து ஒரு டைம் வாஷ் பண்ணிட்டு ஒரு கால் மணி நேரம் அரிசியை ஊற வச்சிருப்போம். Bisibella bath செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. நெய் ஒரு டேபிள் ஸ்பூனு, சின்ன வெங்காயம் ஒரு பத்து, இது மாதிரி முழுசாவே போட்டுக்கோங்க, சின்ன சின்னதாக கட் பண்ண வேண்டாம். முழுசா போடும் போது தான் டேஸ்டாகவும் இருக்கும், பார்க்கவும் அழகா இருக்கும். தக்காளி ஒன்று, இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு காயெல்லாம் வந்து எடுத்திருக்கோம். ஒரு முருங்கைக்காய், ஒரு கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு நாலு பீன்ஸ், இதெல்லாம் வந்து கட் பண்ணி போட்டு தண்ணியில போட்டு வச்சுக்கோங்க. இப்போ வந்து பிசிபிலாபாத்துக்கு மசாலாவுக்காக அந்த பொருள்லாம் எடுத்து வச்சிருக்கோங்க. உளுந்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூனு, மல்லி ஒரு டேபிள் ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூனு, வரமிளகாய் ஒரு அஞ்சு, கசகசா ஒரு கால் டேபிள் ஸ்பூனு, வெந்தயம் ஒரு கால் டேபிள் ஸ்பூனு, சீரகம் ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, சோம்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, கிராம்பு ஒரு மூணு, பட்டை ஒரு பீஸு. இதெல்லாம் வந்து லைட்டாக வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி உடனே அரைச்சி போடுறதுனால ரொம்பவே சூப்பராக இருக்கும் Bisibella bath. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இந்த மசாலாவெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு வடைச்சட்டி வச்சுருக்கோம், அதில் மிளகாய் எல்லாமே சேர்த்துடலாம். லைட்டாக பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மா இது இல்லைன்னா சாம்பார் பொடி வேணாலும் சேர்த்துக்கலாம். அதை விட இது மாதிரி சேர்த்து பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கருகிடக்கூடாது, எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து ஆறுனதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வறுத்து வறுத்து வச்சிருந்தோம்ல, இதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து மிக்சியில சேர்த்து அரைச்சிடலாம்.
இது கூடவே இந்த கொப்பரை தேங்காய் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து மூடி போட்டு பெயின் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி மசாலாவை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துடலாங்க. அது கூடவே நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். இது கூடவே நெய் சேர்த்துடலாம். நெய் சேர்த்து பண்ணும்போது சாப்பாடும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க, வாசனையும் சூப்பராக இருக்கும். நெய் நல்லா உருகிருச்சு. இதில் கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். ஒரு கால் டேபிள் ஸ்பூனு சீரகம் சேர்த்துருவோம். வரமிளகாய் ஒரு மூணு சேர்த்துடலாம். அது நல்லா பொரியட்டும். இது கூடவே வெங்காயம் கட் பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் வதங்கட்டும். முழுசா போட்டதுனால கொஞ்சம் லேட் ஆகுங்க வதங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் இப்போ தக்காளி சேர்த்துடலாம். இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துடலாம் ஒரு கொத்து. தக்காளி நல்லா வதங்கட்டும், வெயிட் பண்ணலாம். வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ இது கூட காய் சேர்த்துடலாம். கட் பண்ணி வச்சிருந்தோம்ல அதை. இன்னும் விருப்பப்பட்ட காய் எல்லாமே சேர்த்துக்கலாங்க. முள்ளங்கி அந்த மாதிரிலாம் கூட சேர்த்துக்கலாம். முள்ளங்கி, சொரக்காய், பீட்ரூட்டு கூட சேர்த்து பண்ணலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூட உப்பு தேவையான அளவு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூட ஒரு கால் டேபிள் ஸ்பூனு மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன். கொஞ்சம் காய் நல்லா வதங்கட்டுங்க, வெயிட் பண்ணலாம். இப்போ இது கூட புளி கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ்க்கு எடுத்து ஊற வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும்.
இது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை சேர்த்துருவோம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மீதி இருந்தால் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்ததுன்னா தனி மிளகாய் தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களாம் சாப்பிட்றதுனா இந்த மாதிரி கொஞ்சம் கணக்கு கரெக்டாக இருந்தால் தாங்க கரெக்டாக இருக்கும். கம்மியாக இருந்தால் இந்த பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ புளி எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. புளி சேர்த்து பண்ணும் போது தாங்க இந்த பிசிபிலா பாத்தே ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இது வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு சூப்பரான ஒரு ரெசிபி. சுட சுட வந்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இதுக்கு மிச்சரு, பூந்தி, இந்த சிப்ஸு, இந்த முறுக்கு இதுவே போதுங்க. வேற எதுவும் சைடிஷ்லாம் தேவையே இல்லை. இந்த பச்சை வாசனைகள்லாம் போகட்டுங்க லைட்டாக. பாருங்க, காயெல்லாம் நல்லா வதங்கிருச்சு, பச்சை வாசனையும் போயிருச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருந்தோம், ஆறு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஆறு டம்ளரே கரெக்டாக இருக்குங்க. ஆறு டம்ளர் சேர்த்தா தான் சாப்பாடு நல்லா கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தால் தான் இது வந்து நல்லா இருக்கும். ஆறு டம்ளர் சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்புலாம் பத்தாட்டி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் வேணா சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் காரம் பத்தாட்டி. கொஞ்சம் இது தண்ணி கொதிக்கட்டுங்க, அதுக்கப்புறம் மூடி போட்டு வச்சிடலாம். பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இது கூடவே அரிசி சேர்த்துடலாம். இப்போ பிசிபிலா பாத்து பொடி சேர்க்கலனாக்கா சாம்பார் பொடியே சேர்த்தாலுமே போதுங்க. சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி கிண்டி விடுங்க. இப்போ ஒரு அஞ்சு விசில் வரட்டும், மூடி போட்டு வச்சிடலாம். சாப்பாடு வந்து கொஞ்சம் குலைவா இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. வெயிட் பண்ணலாம் அஞ்சு விசில் வர வரைக்கும். அஞ்சு விசில் விட்டாச்சுங்க. இப்போ விசில்லாம் அடங்கிருச்சு, ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி குலைவாதாங்க இருக்கணும். ரொம்ப சாப்பாடு மாதிரி வித விதையாக இருந்தால் நல்லா இருக்காது. பாருங்க, அடியும் பிடிக்கல, சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ஒரு செம்ம டேஸ்டான Bisibella bath ரெடி ஆயிடுச்சுங்க.
அவ்வளோதாங்க, Bisibella bath எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்லையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Okay, bye friends.